அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா முத்தியால்பேட்டை. முத்தியால்பேட்டை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வாலாஜாபாத் ரூட்டில் போனீங்கன்னா முத்தியால்பேட்டை என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் ஏன்னு பார்த்தீங்கன்னா காரசீட்டி. காரசீட்டி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. காரசீட்டியில் இன்று இரவு இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பில்லாந்தாங்கல். பில்லாந்தாங்கல் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங்குற்றூர் வெண்பாக்கம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. பில்லாந்தாங்கல்ல இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சரை அம்பேத்கர் நகர். பாஞ்சரை அம்பேத்கர் நகர் இது ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா தேசூர் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. தேசூர் பக்கத்திலே பாஞ்சரை அம்பேத்கர் நகரில் இன்று இரவு புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி நாடக மன்றம் ஏன்னு பார்த்தீங்கன்னா கண்டப்பந்தாங்கல். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங்குற்று போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. கண்டப்பந்தாங்கல் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடகமன்றம். சாலை சரவணா வெற்றிவேல் நாடகமன்றம் எங்கே பார்த்தீங்கன்னா கலையாமுண்டி. கலையாமுண்டி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரமேரூர் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. கலையாமுண்டியில் சரவணா வெற்றிவேல் நாடகமன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சத்தியப்பிரியா நாடகமன்றம். பணப்பாக்கம் சத்தியப்பிரியா நாடகமன்றம் ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுப்புத்தூர். ஆட்டுப்புத்தூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து சின்ன சத்திரம் போனீங்கன்னா ஆட்டுப்புத்தூர் என்ற கிராமத்தில் சத்தியப்பிரியா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடகமன்றம். ஆனந்தி நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வயலூர் அம்பேத்கர் நகர். வயலூர் அம்பேத்கர் நகர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டுலேருந்து பூங்கான ரூட்டில் போனீங்கன்னா வயலூர் அம்பேத்கர் நகரில் இன்று இரவு ஆனந்தி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடகமன்றம். ரூபிணி நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புது அப்பேடு. புது அப்பேடு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டில் வந்து ஆரணிலேருந்து சேத்பட்டு ரூட்டில் போனால் புது அப்பேடு உலகம்பட்டு கூட்டு ரோடு போய் கட்டினா கரெக்டாக சொல்லுவாங்க. ரூபிணி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடகமன்றம். செய்யார் சஞ்சய் நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வன்னியம்பேட்டை. வன்னியம்பேட்டை ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுங்கள். வன்னியம்பேட்டையில் சஞ்சய் நாடகமன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடகமன்றம் கேன்சல் ஆகுது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீன் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடகத்தை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். இன்று அனைத்து நாடக மன்றங்களுக்கும் நாடகம் இருக்குது. நாடகம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். சிறந்த மன்றங்கள் இருக்கிறது. அதே போல் நாளை எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்னுடைய பிறந்த நாள். சென்ற ஆண்டு நாடக கலைஞர்களும் மன்றத்தின் உரிமையாளரும் நாடகக்கலை ரசிகர்களும் என் உடன் பிறவாத சகோதரிகளும் எனக்கு வாழ்த்து தெரிவிச்சிங்க. பெரியவங்கெல்லாம் உங்கள் ஆசீர்வாதத்தில் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கிறேன். நாளை பிறந்த நாள் என்பதால் இன்றே என் கலை ரசிகர்களுக்கும் என் உயிருக்கு மேலான நாடகக்கலை சொந்தங்களும் எனக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மன்றத்தின் சார்பாக, என் குடும்பத்தின் சார்பாக, எனது சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர்.